சஷ்டி விரதம் நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க. சஷ்டி விரதம் முடிக்கிற அன்னைக்கு சூரசம்ஹாரம் பார்க்குறதுக்கு கோவிலுக்கு கண்டிப்பாக போவீங்க. இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்து தலை குளிக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அது ஏன் தலை குளிக்கணும்? எனக்கு அது புரியல. முதல்ல நீராடணும் அப்படின்னா எதற்காக நீராடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. உடல் சுத்தத்திற்காக, மன சுத்தத்திற்காக, அதே மாதிரி நாடி சுத்தத்திற்காக, அதே மாதிரி இயற்கையிலேயே உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படுவதற்காக, உடலில் வந்து உங்களுக்கு இரத்த ஓட்டம் சீர்படுவதற்காகத்தான் நம்ம எல்லாம் குளிக்கிறோம். குளிப்பதனுடைய உண்மையான விளக்கங்களே நிறைய இருக்குது. குளியல் வந்து பலவிதம் இருக்குது. ஆனால் இந்த குளியல் எதற்காக நீங்கள் படணும்? சூர சம்ஹாரம். நீங்கள் நல்லா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அசுர சம்ஹாரம்னு கிடையாது, சூர சம்ஹாரம்னு இருக்குது. ரெண்டாவது, அந்த சூரனை கூட முருகன் வதச்சி சாகடிக்கல, சம்ஹாரம் பண்ணி அதனுடைய உண்மையான தத்துவம் அர்த்தம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தடுத்து ஆட்கொண்டார், அவனை மீண்டும் தன்னோடு சேர்த்து கொண்டார் அப்படிங்கிறது தான் ரகசியம். நீங்கள் வேணா கதையினுடைய முடிவில் பாருங்களேன். அந்த சூர சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு அவன் மாமரம் ஆயிடுவான். அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்து ஒன்று மயில், ஒன்று வந்து சேவலாக முடிஞ்சு அது சேவற்கொடியோனாகவும் இதை மயில் வாகனமாகவும் தனக்கு தானே தன் கூடையே வச்சுக்குவாப்புல. தடுத்து ஆட்கள். நீங்கள் தப்பு செய்கிறது இயற்கை, அதை திருத்துறது தான் இறைவனது செயல். சூர சம்ஹாரம் அப்படிங்கிறது பனிரெண்டு நாடிகளை சுத்தப்படுத்தக்கூடியது. இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ நாங்கள் ஜோதிடர்கள் சொல்லி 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 இப்போல்லாம் இந்த சூர சம்ஹாரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் குறைஞ்சது கணவன் மனைவி இப்போ இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்களையும் சேர்த்து நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டு வராங்க. இன்னும் வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா இது தீபாவளி பொங்கல் மாதிரி ஒரு மிகப்பெரிய விழாவாக வரத்தான் போகுது. நான் இன்றைக்கே எழுதி தரேன். அதுக்கு ரொம்ப நாள் இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம். தயவு செஞ்சு நீங்கள் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்து சூர சம்ஹாரம் முடிஞ்ச உடனே இறைவனது தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து உங்கள் விரதத்தை முடிங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி எக்கு தப்பாக நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குளிக்கணும் அப்படிங்கிறது எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டவில்லை. இது உபவாசம். உபவாசம் உபவாசம்னா இறைவனுக்கு மிக அருகில் இருக்குங்கன்னு பொருள். உங்களது நாடி சுத்தம். அசுரன் எங்கே இருக்கிறான்? அந்த நாடியில் இருக்கிறான். அந்த நாடியில் இருக்கிற அசுரனை கொல்வது தான் சூரசம்ஹாரம். ஆகவே இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க, சந்தோஷமாக வாழுங்க. சஷ்டி விரதம் இருங்க.